இந்த லைசன்சிங், டாக் லைசன்சிங் கார்பரேஷன்ல ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணியிருந்தாங்கல்ல, நீங்க அங்க போய் பாத்தீங்களா?
ஆமா,
அது உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் அந்த டாக் லைசன்சிங்கை போய் பார்க்கல. பட் அதனால வர பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு நியூஸ் ரீட் பண்ணேன். வேற டாக் லைசன்சிங் இனிஷியேட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு பேமெண்ட் கொடுக்க முடியாம நிறைய டாக்ஸை வந்து ரோட்லயே ரிலீஸ் பண்ணி விட்டுடுறாங்க அப்படிங்கறத ஒன்று பார்த்தேன். உங்களால வந்து ஒரு ஒரு பெட்டை பராமரிக்க முடியலன்னா you should not adopt. நீங்க வாங்கக்கூடாது. இப்ப அடாப்ட் விடுங்க, அடாப்ட் பண்றது நல்ல விஷயம், வாங்கக்கூடாது. காசு கொடுத்து எதுக்கு வாங்குறீங்க? உங்களால ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ண முடியலன்னா.
இப்போ அந்த வேலையில ஈடுபட்டிருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் கிட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, வழக்கமா இந்த விஷயம் நடக்கும்போது டாக் பெட் வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. பட் இந்த தடவை இந்த லைசன்சிங் ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளவு பெரிய அளவுல பண்றோம், பட் டாக் வாலண்டியர்ஸே வரல அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு டாக் மேல, நம்மளுக்கு ஒரு பெட் மேல இருக்கக்கூடிய லவ் இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ் எடுக்கும்போது நமக்கு இல்லாம போயிருது, வாலண்டியர்ஸ் முன் வர மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா கண்டிப்பா இது கவர்மெண்ட் வந்து என்ஜிஓஸோட கொலாபரேட் பண்ணி பண்ணாதான் இது பெரிய லெவல்ல ரீச் ஆகும். Because இந்த இந்த ஈவெண்ட் இப்போ நடத்துனது வந்து கவர்மெண்ட் கிடையாது, என்ஜிஓ தான். ஸோ டெஃபினட்டா கவர்மெண்ட் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா எல்லா என்ஜிஓஸும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு they have to spread awareness. I agree with you on that.
இப்போ பெட் வாலண்டியர்ஸ்க்கு நீங்க கொடுக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் என்ன?
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறங்கி ஸ்கூல்லலாம் போய் காலேஜஸ்லாம் போய் we have to educate them. நம்ம ரோட்ல வந்து ப்ரொடெஸ்ட் பண்றது it's it's a good thing. Media பாக்குறாங்க, நியூஸ் பார்ப்பாங்களான்னு தெரியல, அவங்க பாட்டுக்கு ஸ்வைப் பண்ணிட்டு போயிடலாம். பட் இன்னுமே நம்ம டீப்பான ரூட் லெவல்ல இறங்கி குழந்தைங்கள்ல இருந்து, ஸ்கூல்ல இருந்து, காலேஜ்ல இருந்து we have to teach them all these things.